கனியும் பார்வதியும் நீங்க ரெண்டு பேர்ல யாரு பெருசுன்னு அடிச்சு காட்டு, சும்மா உட்கார்ந்துட்டு இருந்தா என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு மொத ப்ரோமோலயே ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. எவ்வளவு அடி வாங்கினாலும் எவ்வளவு இதுவானாலும் மொத நாளே வந்து சம்பவத்தை சொல்லியிருந்தாண்டா என் வழக்கம் அப்படின்ற மாதிரி பார்வதி இன்னைக்கே ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்றத ஃபர்ஸ்ட் ப்ரோமோல பாத்துருவோம். வணக்கம் மக்களே, Nationalwoodstv இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் தயவு செய்து லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். லைக்கை போட்டுருங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஒரு பக்கம் சூப்பர் டிலக்ஸ் மெம்பராக கனி அவர்கள் மாறி இருக்கிறார்கள். இதோட செலெக்ஷன் ப்ராசஸ் எந்த ரீதியில நடந்திருக்குன்னு எனக்கு தெரியல. பட் கனி சூப்பர் டிலக்ஸ் போனா என்ன பண்றாங்க, ஏது பண்ண போறாங்கன்றதுல நான் ரொம்ப ஆவலா காத்துட்டு இருந்தேன். அப்ப இந்த வாரம் நமக்கு ஒரு சம்பவம் இருக்கு அப்படின்றது மட்டும் பார்க்க முடியுது. சோ கனி உள்ள போன உடனே முதல்ல பார்வதி இங்க வாங்க பார்வதி அப்படின்ற மாதிரி பார்வதி கூப்பிட்டு, சரி போயிட்டு ட்ரெஸ் எடுத்துட்டு வாங்க என் ட்ரெஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க போல இருக்கு. அங்க பிக் பாஸ் வீட்ல இருந்து சூப்பர் டிலக்ஸுக்கு பார்வதி ட்ரெஸ் எடுத்துன்னு வந்து கொடுக்கணும் போல. பார்வதி என்ன பண்ணிருக்காங்க, ட்ரெஸ் கொடுக்கறது யார் சொன்னாங்கன்னு தெரியல, கனி தான் சொல்லியிருப்பாங்க. இவங்க போயிட்டு என்ன பண்ணிருக்காங்க, ட்ரெஸ் எடுத்துன்னு வந்து நேரா வாசல்ல போட்டிருக்காங்க. பிக் பாஸ் சூப்பர் டிலக்ஸ் உள்ள போக முடியாது, நேரா வாசல்ல வச்சிட்டு இருக்காங்க. உடனே கையில கொடுங்கள் கையில கொடுங்கள் அப்படின்ற மாதிரி கனியாக்கா கேட்கும் போது எனக்கு டோர்ல இருந்து தான் சொன்னாங்கன்ற மாதிரி பட்டுன்னு போட்டு போயிட்டாங்க. காண்டாயிட்டாங்க ஒரு பக்கம் கனி. ஏன்னா ட்ரெஸ் ஆச்சு, கீழே போடுறாங்களாச்சு, நடக்கும் பாதியில் போட்டால் யாருக்கு தான் கோவம் வராது, வரத்தான் செய்யும். அது நீங்க என்ன பண்ணீங்க, பார்வதி தான் அட்டாக் பண்ணோம், பார்வதியை ட்ரிகர் பண்ணோன்றது தான் கனி வந்து பார்வதியை கூப்பிட்டாங்க. ஸோ அவங்களோட இன்டென்ஷன் என்ன, இதை கொடுத்தா அவளை வெறுப்பேத்தலாம் அப்படின்றது தான் கனியோட இன்டென்ஷன். கரெக்டா கனி அதை கொடுத்து இரிட்டேட் பண்ணும்போது நீ என்ன இரிட்டேட் பண்றியா, நான் உனக்கு பண்றவா அப்படின்ற மாதிரி ரிட்டன் பார்வதியும் கொடுக்குறாங்க. சபா சரியான போட்டி அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. அவங்க இப்படி கொடுத்துட்டாங்களா, வாசல்ல ஒருத்தர் நிற்கும் போது நினைச்சிட்டு இங்க நிற்கும் போது தேங்க்யூன்னு சொல்லி கையில வாங்கும்போது கீழே வைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ வாசல்ல நான் நின்று தானே இருக்கேன், தேங்க்யூன்னு சொல்லி கையில வாங்கும்போது நீ கீழே போறது ரொம்ப ரொம்ப தப்பு, it is not accepted அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே என்ன சொல்றாங்க, எனக்கு டோர் டெலிவரிங்க, கீழே டோர் டெலிவரி தான், உங்க கையில கொடுக்கணும்னு அவசியம் இல்லைன்ற மாதிரி பார்வதி ஏதாவது பண்ணணும் இல்லையா, இதை ஒரு பக்கம் பண்றாங்க. ஸோ இதை எடுத்துன்னு போய் கேப்டன் கம்ப்ளைண்ட் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பிரவீன்ராஜ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. சொட்டு மொத்தமா கேட்டுட்டு இருக்காங்க. உடனே பார்வதி என்ன சொல்றாங்க, பர்சனல் ட்ரெஸ்ஸஸ்லாம் நான் தொட மாட்டேன், இதுக்கு என்ன தீர்வு சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. ஸோ இது வரைக்கும் பார்வதியும் சூப்பர் டீலக்ஸ்ல போய் எந்த ஒரு பர்சனல் ஒர்க்கும் வாங்கல தானே, அப்படிதானே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அன்னைக்கு எஃப்ஜேவை ஸ்பூன்ல ஊட்டி விடும்போது ஊட்டி விடுங்கன்னு சொன்னது தெரியலையா, இன்னொரு பேரை ட்ரெஸ் எல்லாம் எடுத்துன்னு போய் பார்வதியை வச்சிருக்காங்க. ஐ மீன் பார்வதியை இன்னொருத்தர் ட்ரெஸ் எடுத்துன்னு வந்து வைக்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஐ மீன் அது ட்ராலி மூலியமாவா அந்த ட்ரெஸ் இருக்கும்ல, அந்த ட்ராலியில யார் தனித்தனியா எடுத்துன்னு வந்து வைக்க சொன்னாங்களான்னு தெரியல. பட் பார்வதியும் சொல்லியிருக்காங்க லக்கேஜ் பர்சனலா எடுத்துட்டு வந்து கொடுங்கன்ற மாதிரி வேலை வாங்கியிருக்காங்க. வேலை வாங்காமலாம் இல்லை, வாங்கியிருக்காங்க. இந்த இடத்துல என்ன பண்றது, நீ என்ன அட்டாக் பண்றியா, நான் உன்னை திரும்ப அட்டாக் பண்றேன்ற மாதிரி ஏதாவது பண்ணணும்ல, அதுக்கு தான் இதை பண்ணியிருக்காங்க அப்படின்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. உடனே இதுக்கு என்ன தீர்வுன்னு கேப்டன் வேற திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. அங்க வேலை கொடுத்தா வேலை செய்யணுங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் பிரவீன்ராஜ். உடனே கனி சாரி சொல்லணும், ஆனாவன்னா சும்மா சாரி பூரி கொய்யால அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்குது. உடனே ஏய் ஏய் சும்மா எதுக்கு எத்தாலும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் காண்டாயிட்டு இருக்கிறாங்க. ஸோ பார்வதி அதை பயன்படுத்திருக்கலாம், ஏய் சீ வா போ அப்படின்ற மாதிரி வேணாம். பட் பார்வதி காண்டாயிட்டாங்க. பின்ன எப்ப பார்த்தாலும் சாரி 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 என்ன பண்றது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. உடனே என்ன ஏய் என்ன என்ன ஏய் ஏய் அப்படின்ற மாதிரி இவங்களும் டென்ஷன் ஆயிட்டாங்க. என் ட்ரெஸ்ஸை வாசல்ல சாரி சொல்லிட்டு கையில் எடுத்து கொடுக்கணும். ஸோ வாசல்ல வந்து என் சாரி சொல்லிட்டு என் ட்ரெஸ்ஸை கையில் எடுத்து கொடு, அப்பதான் நான் ஒத்துப்பேன், இல்லைன்னா ஒத்துக்க மாட்டேன், நான் இங்கேயே தான் நிற்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இவங்க ஒரு பக்கம் நீ விடாப்புடி அப்படின்னா நான் அதுக்கு மேல விடாப்புடி நிற்பேன்ல. ஸோ இந்த ரெண்டு பேர்ல யார் இறங்க போறாங்க, யார் இது பண்ண போறாங்க, ஸோ ரெண்டு பேருக்கான ஈகோ பிரச்சனை தான் இது அப்படின்றது தான் நான் பாக்குறேன். ஸோ பார்வதியும் விடாப்புடியா இருக்க மாட்டாங்க, விட மாட்டாங்க. இன்னொரு பக்கம் கனியும் விட போறது இல்லை அப்படின்றது தான் நான் பாக்குறேன். ஸோ அடிச்சு காட்டு, யார் பெருசு, நீ ஆனானா அடிச்சு காட்டுப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. உடனே பார்வதி என்ன சொல்றாங்க, திரும்ப திரும்ப என்னையே டார்கெட் பண்ணி சாரி கேட்க சொல்றாங்க அப்படின்ற மாதிரி. அது என்னமோ கரெக்டு தான், ஆனா பார்வதியை டார்கெட் பண்றாங்கன்னு இல்லை, ஏன்னா இப்போ வந்து சூஸ் பண்ணது கனி தானே, வேற யாராவது கூட சூஸ் பண்ணிருக்கலாமே, ஏன் பார்வதியை சூஸ் பண்ணோம் அப்படின்றது மட்டும் யோசிச்சு பாருங்களேன். ஸோ பார்வதி சூஸ் பண்ணா அவன் ஏதாவது பண்ணுவான், அதன் மூலியமா நம்ம ஸ்கோப்பை தேடிக்கலாம் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன் தானே, இல்லாமலாம் இல்லைல்ல. ஸோ அதுக்கு வேற சாரி சாரின்ற மாதிரி எப்போ பார்த்தாலும் சாரி சாரின்னு, ஏன்னா அவங்கெல்லாம் மற்றதுக்கெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஏன் இன்ன வரைக்கும் வந்து அது எக்ஸ்பிளனேஷன் சால்ட்டு கொடுத்தாங்களா, பெருசா கொடுக்கவே இல்லையே, அதை அப்படியே தானே வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ நல்லா நல்லா பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. உடனே ஸோ இவ சரிப்பட்டு வரமாட்டா, ஏதாவது ஒரு போராட்டத்தை போட்டுருணுன்ற மாதிரி ஆனாவனா சாரின்றதை எடுத்துக்கிறது, இல்லைன்னா போராட்டம்ன்றதை எடுத்துக்கிறது. வந்து அந்த சூப்பர் டிலக்ஸ் முன்னாடி உட்காந்துட்டு தப்பு பண்ணவங்க தெரியாம பண்ணும்போது, தெரியாம தெரிஞ்சே பண்ணும்போது, சாரி தப்பு பண்ணவங்க தெரிஞ்சே பண்ணும்போது நான் நியாயமா ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன், சாரி வேணும், நான் இங்கிருந்து இறங்க மாட்டேன், விடாப்புடியா I will stand there அப்படின்ற மாதிரி கடைசி வரையும் நிக்க இறங்க மாட்டேன்ற மாதிரி, நீ போய் உட்காரியா, தோ வர இரு நானும் வரேன்ற மாதிரி பக்கத்துல போய் நானும் உட்காந்துட்டு நானும் இங்கதான் உட்காருவேன், நானும் இங்கதான் உட்காருவேன்ற மாதிரி பார்வதி பண்றாங்க. நல்லா நல்லா இருக்கு மக்களே. ஸோ எவ்வளவு நேரம் போராட்டம் நடக்கிறதுன்றது பார்ப்போம். ஒரு பக்கம் கனியா, இன்னொரு பக்கம் பார்வதியா அப்படின்றது தான். ஸோ கனி இப்பதானே சூப்பர் டிலக்ஸ் பண்ணியிருக்காங்க, சூப்பர் டிலக்ஸோட ப்ரெஷர் என்ன அப்படின்றத காட்டணும் இல்லையா அப்படின்ற மாதிரி பார்வதி பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. பரவாயில்ல, கொஞ்சம் போரிங்கா போகுமோ, எல்லாம் சைலண்ட் ஆயிருவாங்களோ நான் நினைச்சிட்டு இருந்தேன். குறிப்பா பார்வதி வேற என்னோட அதர் சைடை நான் காட்டு போறேன் அப்படின்ற மாதிரி நேற்று நைட்டு பேசினாங்க. சரி பார்வதி இந்த வாரம் பார்வதி கம்பர்தன் கொஞ்சம் சைலண்டா டிராவல் ஆவாங்க போல இருக்கு, பெருசா எதுவும் நடக்காது அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். நீங்க என்னடா நீ என்னடா அப்படி நடக்கிறது, நான் நினைக்கிறத பண்றடா, உனக்கு ஏத்த கண்டென்ட் கொடுக்குறேன்டான்ற மாதிரி. ஸோ வந்த மொத நாளே கண்டென்ட் கொடுத்து ப்ரோமோல வந்துட்டாங்க. That is the special. ப்ரோமோவும் பார்வதியும் ஒரு பிரியாத, ஐ மீன் அது ஒரு நல்ல காம்பினேஷன் போல இருக்கு. ப்ரோமோ வந்தா பார்வதி இருக்கணும், பார்வதி இருந்தா ப்ரோமோ இருக்கணும் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு போல. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.